Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஈஸியான, அதாவது இமெயில் மூலயமா நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இமெயில் வந்து சைன்அப் பண்ணால் நம்மளுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அது மூலயமா வந்துட்டு நம்மளுக்கு எப்படி jobs கிடைக்குதுன்னு பார்ப்போம். அந்த jobs ஐ நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்த jobs மூலியமாகவும் நம்மளுக்கு மணி எப்படி ஏர்ன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு, ஸோ இது வந்து இது ஈஸியான மெத்தடு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்துட்டு சர்வே மாதிரி தான் கொடுப்பாங்க. அந்த சர்வே மட்டும் ஜஸ்ட் நம்ம இது பண்ணால் அந்த சர்வேக்கான அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க டாலர்ஸில். ஸோ இந்த ஜாப் வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலேருந்தே பண்ணலாம். வீட்டிலேருந்தேன்னா இதுக்கு நம்ம வந்து ஃபுல் டேவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம என்ன டைமிங் இருக்குமோ ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு கூட நம்ம அந்த ஒர்க்கு நம்ம பண்ணால் ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து கூகுளில் போய்ட்டு பெய்ட் டு, அதாவது இந்த சைட்டோட நேம் பார்த்திங்கன்னா பெய்ட் டு ரீட் இமெயில் சொல்லிவிட்டு, சரி பார்த்திங்கன்னா earn cash for reading paid emails. Just நம்ம இதை கிளிக் பண்ணோன்னா ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த சைட்டோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இந்த சைட்டோட பேஜில் பார்த்திங்கன்னா சைன்அப்னு இருக்குது பாருங்கள். இந்த சைனப் வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதால சைனப் கொடுக்கணும். சைனப்பில் பார்த்திங்கன்னா மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்கோம். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணோன்னா இந்த நேமில் ஃபஸ்ட் நேம் கேட்டிருக்கு. ஃபஸ்ட் நேமில் நம்மளோட நேம் கொடுத்துருங்க. ப்ரைமரி இமெயில், இதுக்கான இமெயில் ஐடி வந்து நம்ம ஏற்கனவே மெயில் ஐடி வச்சுருந்தா நம்ம அந்த மெயில் ஐடி நம்பரை கொடுத்துருவோம். மெயில் ஐடி கொடுத்துட்டதுக்கப்புறம் பாஸ்வேர்டு என்ன கொடுக்குறோமோ சேம் அதே பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் கொடுத்து சைனப் பண்ணிவிடுங்க. சைனப் பண்ணும்போதே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா $3, அதாவது நம்மளுக்கு $3 வந்து அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ சைனப் பண்ணதுக்காகவே. ஸோ அது மூலிமா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ராஃபிட் வருது. ஸோ நான் ஆல்ரெடி வந்துட்டு சைனப் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நம்ம சைனப் பண்ண பேஜ் வந்துட்டு சைன்இன் பண்ணலாம். சைன்இன் கொடுத்துட்டு, ஸோ நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்த மெயில் ஐடி கொடுத்தாச்சு. மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா I am not robot அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு லாகின் கொடுக்கலாம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு மெயில் வந்து இதில் வந்துட்டு இந்த சைட்டில் வந்து நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும் போதே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா $3 நம்மளுக்கு இவங்க கேஷ் பே பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு பாயிண்ட்ஸு, அதோட ரெஃபரல்ஸ், இப்போ ரெஃபரல் பண்ணால் என்ன மாதிரி கமிஷன்ஸ், எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. ஸோ நம்ம இதை ஒன்று ஒன்றா வந்துட்டு செக் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நம்ம லாகின் பண்ணதுக்கே நம்மளுக்கு வந்து $3 வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் சர்வேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு என்ன மாதிரி நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ இது ஒரு ஒரு டீட்டெயில்ஸும் நம்ம பண்ணோன்னா அதில் வந்துட்டு நம்மளுக்கு ஒர்க் இருக்குது. ஸோ இது ஏர்ன் பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா next earn more with points, paid emails. So ஒரு ஒரு மாதிரி jobs இதில் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு சர்வீஸ் இருக்குது. ஆஃபர்ஸில் போனிங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர்ஸ் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்று ஒன்று நம்ம கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா புக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஆஃபர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சர்வேஸில் பார்க்கலாம். இதான் வந்து நம்ம பண்ண போகிற ஒர்க்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா கேஷ் சர்வீஸ் வந்துட்டு ஏன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மினிமம் வந்துட்டு $0.50லேருந்து டாலர், அதாவது $1 வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க நம்ம எவ்ரி சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது. ஸோ சர்வேஸில் பார்த்திங்கன்னா நம்மளோட யுவர் சர்வீஸில் அன்லிமிட்டட்னு இருக்குது. ஜஸ்ட் நம்ம இந்த இதுவை கிளிக் பண்ணிடணும். ஒப்பீனியன் சர்வீஸ் பார்த்திங்கன்னா லிமிட்டு, அதாவது லிமிட்டாக கொடுத்துருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை எடுத்தும் நம்ம பண்ணலாம். ஸோ ரெண்டு சர்வேவும் இருக்குது. ஸோ ஜஸ்ட் நம்ம இந்த அன்லிமிட்டட் சர்வேவை கிளிக் பண்ணுவோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குவாலிட்டியோட ஸ்கோர் கொடுத்துருக்காங்க, 100ன்னு சொல்லியிருக்காங்க. By accessing your service website indicator சொல்லிட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சர்வேக்கான our system is able to select the earning opportunities that best fit you once you share some basic information with us. The more you share, the better we can match earning opportunities with you. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்வேக்கான எல்லாம் கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸு. ஸோ இதை வந்து ஒன்று ஒன்று நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கணும். சரி, what is your date of birth, நம்மளோட டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்குறாங்க. சரி, நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஜஸ்ட் நம்ம அதை செலக்ட் பண்ணி நம்ம இந்த சர்வே ஃபில் பண்ணிட்டு வந்தோன்னா What is your gender? இதில் வந்துட்டு ஈஸியானது. Please choose the options that best describes your household. என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Children living household. சரி, நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் செலக்ட் பண்ணி கொடுத்துடணும். சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷனும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சர்வே ஃபில் பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு அதோட நம்மளுக்கு ஒரு ஒரு கொஸ்டினும் கேட்டிருப்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணிக்கணும். சரி, அது கண்டினியூன்னு கொடுத்த உடனே நெக்ஸ்ட் பேஜ் நம்மளுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டு 0ல் இருந்தது 60% வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரி, நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனும் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி கண்டினியூ கொடுத்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட we have selected the following survey for you, so complete this, your opinion is important. So நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சர்வேவை கிளிக் பண்ணிடுவோம். கம்ப்ளீட் this survey அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது அன்லிமிட்டெட் சர்வேன்றதெல்லாம் கண்டினியூஸாக நம்மளுக்கு சர்வே இது வந்துகிட்டே இருக்குது. ஜஸ்ட்டு பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இதில் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குது இந்த சர்வேல.
ஸோ இதில் கேட்குற எல்லா இதுவும் நம்ம செலக்ட் பண்ணி சரி, நம்மளோட ப்ரொஃபைல் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. I agree terms and conditions. So இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு லிங்க் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா நம்மளுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது, jobs. இந்த சர்வே கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் இருக்க பாருங்கள் உங்களுக்கானது. ஸோ இது அன்லிமிட்டெட் சர்வேவும் இருக்குது, இதுவும் இருக்குது. ரெஃபர் ஃப்ரெண்ட்ஸை ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ணாலும் நம்மளுக்கு அது மூலயமா நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஜஸ்ட் நம்ம இதை கிளிக் பண்ணோன்னா இந்த இடத்துல நம்மளோட இமெயில் அட்ரஸ் கொடுக்கணும். இந்த இடத்துல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட இமெயில் அட்ரஸ் கொடுங்க.
கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இதில் நம்மளோட டெக்ஸ்ட் மெசேஜ் மாதிரி ஏதாச்சும் அவங்களுக்கு அனுப்பலாம். ஜஸ்ட்டு சென்டு கொடுத்துருவோம். ஸோ இது வந்து I'm not ரோபோட்ன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் கொடுப்போம். ஸோ பார்த்திங்கன்னா நம்மளோட sharing successful, you are successful shared using post. So திரும்ப நம்ம ஷேர் பண்ணணும்னு நினச்சோன்னா அகெயின் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், சென்ட் கொடுத்துட்டு. ஸோ அகெயின் அதே மாதிரி கொடுத்துட்டு நம்ம வேறு ஒருத்தருக்கும் நம்ம மெயில் ஐடி நம்ம சென்ட் பண்ணலாம். ஸோ இது மூலயமா நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஈஸியாக நம்ம இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெஃபரல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15% கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஸோ ஆஃபர்ஸும் நிறைய நம்மளுக்கு இருக்குது. ஸோ இது மூலயமா நம்ம ஏர்ன் பண்ணலாம். இது மாதிரி நிறைய வந்துட்டு ஆன்லைன் மூலயமா ஜாப் இருக்குது. அந்த ஜாப்ஸை வந்துட்டு நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் நிறைய சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் ஆன்லைன் மூலியமாகவே. ஸோ அந்த சைட் மூலயமா நம்ம போய்ட்டு அதை படித்து பிடிச்சிருந்தா நம்ம அந்த ஒர்க்கை நம்ம கண்டினியூ பண்ணி பண்ணலாம். ஸோ இது வந்து ஈஸியான ஒர்க்கு இது. இந்த ஜாப் வந்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஒர்க் பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணி இதில் ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.